வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோங்க. தமிழகத்தில் போக்குவரத்து கழகங்கள் எல்லாமே வேலை நிறுத்தம் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வேலை நிறுத்தத்தை ஆதரவு கோரி போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாமே பிரச்சாரங்கள் செய்கிறாங்க. நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம், ஸோ எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நியாயமாக இருக்குது, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு பொதுமக்களுடைய பிரச்சாரங்களும் செய்கிறாங்க. கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட திட்டமிட்டப்பட்டுள்ள போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் தங்க போராட்டத்திற்கு ஆதரவு கோரி கிருஷ்ணகிரியில் பிரச்சாரத்தில் செவ்வாய்க்கிழமையில் ஈடுபட்டுள்ளனர். கருணை அடிப்படையில் எட்டாயிரம் பேருக்கு வாரிசு பணி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வலியுறுத்தி கிருஷ்ணகிரி பேருந்து நிறுத்தத்தில் அரசு போக்குவரத்து கழக அனைத்து தொழிற்சங்கங்கள், ஓய்வு பெற்றோர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பயணிகள், பொதுமக்களிடம் கோரிக்கை விளக்க துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். ஓய்வு பெற்ற நல சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் கிருபா சங்கர் தலைமையில் மாநில குழு உறுப்பினர் குணசேகரன் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் வரதராஜ், அந்தோணிசாமி, ரங்கநாதன், கஜேந்திரராவ், விஸ்வநாதர், சேகர் ஆகியோர் பிரசுரங்களை வழங்கினர். போராட்டத்திற்கு ஆதரவு கோரி கிருஷ்ணகிரி புறநகர் பேருந்து நிலையத்தில் துண்டு பிரசுரங்களை வழங்கிய போது அரசு போக்குவரத்து கழக அனைத்து தொழிற்சங்கங்கள், ஓய்வு பெற்ற நலச்சங்கத்தினர் இந்த மாதிரி பண்றாங்க. ஸோ போக்குவரத்து கழகத்துல விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாவிட்டால் உடனடியாக வேலை நிறுத்தம். ஸோ கண்டிப்பாக வேலை நிறுத்தம் அப்படின்னா பஸ்கள் இயங்குவது கஷ்டம், இலவச சேவையும் இயங்காது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களே உஷாராக இருந்துக்கோங்க. பஸ்கள் எல்லாமே ஓடுவது அடுத்த வாரத்தை வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஓடுமா ஓடாதான்ற அறிவிப்புகள் எல்லாமே தொழிற்சங்கங்கள் விரைவில் கொடுப்பாங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் வச்சுட்டே இருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகளை களையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தோட ஒரு புதிய பணியிடங்களை எடுத்தாலே போதும். டிரைவர், கண்டக்டர் இந்த மாதிரி பணியிடங்களை போக்குவரத்து கழகத்தில் புதிய அளவில் எடுத்தாலே இதற்குண்டான சொல்யூஷன் எல்லாமே குறைஞ்சிடும் அப்படின்ட்டு நிறைய மக்கள் எல்லாமே கூறிட்டுருக்காங்க. ஸோ அதிக அளவு பேருந்துகளும் தமிழ்நாட்டில் சென்ற ஆண்டு இயக்கப்பட்ட அளவு கூட இந்த ஆண்டு இயக்கப்படவில்லை. பல்வேறு வழித்தடங்களில் பேருந்து சேவை முடக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க.
வழித்தடங்கள் முடங்கிய சேவைகளை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுங்க, புதிய காலி பணியிடங்களை நிரப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான காலி பணியிடத்துடைய அறிவிப்பு நமக்கு விரைவில் வரும். ஆல்ரெடி நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய முதற்கட்ட அழைப்பு கடிதங்கள் எல்லாமே நிறைய பேர் பெற்று நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வில் கலந்துட்டு இருக்காங்க. இரண்டாம் கட்ட அழைப்பு கடிதம் இன்னும் சில தினங்கள்ல உங்களுக்கு கிடைத்துவிடும். ஸோ டிஎன்எஸ்டி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.